இல்ல மக்கள் சந்திப்பு சார்பாக உச்ச நீதிமன்ற உயர்நீதிமன்றத்தில் அந்த எஸ்ஓபி டிஃபைன் பண்ணி வந்த பிறகு பிறகுதான் ஏன்னா அதுக்கப்புறம் தான் அனுமதி கொடுக்கணும் ரோட் ஷோக்கு அனுமதி கொடுக்கணும் உயர்நீதிமன்றத்திலே அந்த மென்ஷன் பண்ணியிருக்காங்க பட் மற்ற பொலிட்டிக்கல் நிகழ்வுகளுக்கு அனுமதி கொடுக்கலாம்னு சொல்லிருக்காங்க சோ அதுக்கு நாங்கள் கண்டிப்பாக காத்திருக்கோம் அது முடிந்தவுடன் உடனடியாக தொடங்கப்படும் ஏன்னா ஒரு வழிகாட்டுதல் இல்லாமல் தான் இவர்கள் இஷ்டம் போல எல்லாரும் தெரியும் ஏன்னா திரும்ப சொல்றதுக்கு என்ன இருக்கு கரூர்ல அறுபத்தி ஏழு போலீஸ் மேல இருந்தாங்களான்னு எனக்கு சந்தேகம் உங்க எல்லாருக்கும் தந்தை எவ்வளவு போலீஸ் இருந்தாங்க எவ்வளவு போலீஸ் இருந்தாங்கன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும் இன்னைக்கு அவங்களால எத்தனை பேர் எந்தெந்த இடத்துல டிப்ளை பண்ணாங்கன்ற லிஸ்ட் அவங்களால கொடுக்க முடியுமா எதையுமே நீ எல்லாம் வந்து அவர்கள் ஒவ்வொருத்தரும் அதாவது முதல்வர் உட்பட என்னென்ன பிரஸ் மீட்ல என்னென்ன சொன்னாங்களோ எல்லாமே சாட்சியங்கள் பொதுமக்கள் முன்னாடி இருக்கிற சாட்சியங்கள் எல்லாத்துலயும் என்னென்ன சாட்சியங்கள் இருக்கோ அது எல்லாத்துக்கும் அவர்கள் தான் பதில் சொல்ல வேண்டியிருக்கும் ஏன் போஸ்ட்மார்ட்டம் நாங்க வந்து ஒன்னே முக்காலுக்கு ஸ்டார்ட் பண்ணோம்னு ஒரு ஒரு அமைச்சர் சொல்றாரு அப்ப மூணு பத்துக்கு முதல்வர் வந்தப்ப போஸ்ட்மார்ட்டம் பண்ணப்பட்ட ஒன்னே ஒன்றரை மணி நேரம் தான் ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ணிருக்காங்களா ஒருத்தருக்கு அதுக்குள்ள அவங்க ரிப்போர்ட் முடிச்சிட்டாங்களே இது மாதிரி பல கேள்விகள் மூணே கால் மணிக்கு முதல்வர் மூணு பத்துக்குலாம் நினைக்கிறேன் அந்த டைம்ல முதல்வருக்கான மலர் வழியும் அங்க வைக்கிறாங்க சோ அப்ப ஒரு மணி நேரம் கூட போஸ்ட்மார்ட்டம் பண்ணலையா சோ இதுக்கான பல கேள்விகளுக்கு விடை காலம் தான் பதில் சொல்லும் விசாரணை நடந்துட்டு இருக்கு உச்சநீதிமன்றம் தலைமையில் ஒரு நீதிபதி இது பல விஷயங்கள் நம்ம நியமிக்கப்பட்டிருக்கிறார் பத்திரிகையாளர் அனைவருக்கும் தெரியும் இந்த கேள்வியை நீங்க நிறைய டைம் நீங்களே ஒரு மாசம் உங்க எல்லாருக்கும் தெரியும் இதுல இதுல இருந்த பெரும்பாலான டிராவல் பண்ணீங்க தாமதத்துக்கு என்ன நீங்க தெரியும் அதாவது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு டூ வீலர் தலைவருடைய வாகனத்தை சுற்றி இருந்தது அதை தடுக்க உங்க உங்களுடைய வாகனங்களையும் சேர்த்து ஏன்னா நீ எந்த எங்கெங்க காலதாமதம் ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியும் ஒரு மணி நேரம் டிராவல் பண்ணக்கூடிய இடத்துக்கு ஏழு மணி நேரம் ஆகுது நாங்க எங்களுடைய வாகனங்கள் மூவ் ஆறதுக்கு நான் நான்தான் முன்னாடி போய் எல்லாரையும் தடுக்கிறதுக்கும் உங்க வாகனங்களை திருப்பி விடுறதுக்கும் அங்க இருந்த டூ வீலர்களும் திருப்பி விடுறதுக்கு பொது வெளியில நாங்க கண்ட்ரோல் எடுத்து பண்ண முடியுமா இப்ப இங்க இருக்கிற சாலை இருக்கு இந்த சாலையில நாங்க போய் தடுப்புகள் அமைத்து நாங்க போய் இந்த வாகனத்தை இப்படி போகணும்னு சொல்லுமா காவல்துறை தான் செய்ய முடியும் எதுக்கு நாங்க காவல்துறை ஒரு ஒரு விஷயத்துக்கு அனுமதி கேக்கிறோம் ரூட் சொல்றோம் இது காவல்துறையில பண்ண முடியும் இப்ப ஒரு ஒரு நிகழ்ச்சி இப்போ எங்களுடைய அரங்கலையோ இல்ல வெளியே அரங்கிலையோ நடக்குது அரங்கிலேயோ மாநாடுலயோ அது எங்களுடைய பிரமிசஸ் அந்த இடத்துல நாங்கள் எப்படி வேணாலும் நாங்க தடுத்துக்கலாம் மீடியா இங்க இருக்கணும்னு பொது இடங்கள்ல அது அது பப்ளிக்கோட இடம் அதுல நாங்க எப்படி தடுப்புகள் அமைக்க முடியும் யார் எங்க போகணும்னு சொல்ல முடியும் என்ன பண்ண முடியும் சோ அங்க எதுக்கான டிலேன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் எந்த இடத்துலயும் காவல்துறையோ இல்ல அங்க இருக்கிற லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷனோ எதுவுமே வந்து அந்த அங்க இருக்கிற டிராபிக்கும் சரி பண்ணல அதனால தான் டிலேன்றது எல்லாருக்கும் தெரியும் காவல்துறை அப்படிங்கிறப்ப அந்த இடத்துக்கு வந்த உடனே விஜய் அவர்கள் பாராட்டினதும் காவல்துறை தான் அப்படின்ற இல்ல நீங்க தலைவருடைய பாராட்டு எதிர்க்குன்னா எங்கேயும் இல்லாதபடி அந்த இடத்திற்கு வேகமாக எங்களை கொண்டு வந்து நிறுத்தியது காவல்துறை தலைவருடைய வாகனத்தை எங்களுக்கு அது ரொம்ப சர்ப்ரைசிங் ஆனிச்சு இது எல்லாத்திற்கும் தானே ஏன்னா அந்த இடத்துல வேகமா எங்களுடைய தலைவர் வாகனத்தை அனைத்தையும் ஒதுக்கிவிட்டு நிறைய இடத்துல ஏன் வந்து நீங்க முன்னாடி நிப்பாட்டல அப்படின்னு கேட்டாங்க முன்னாடியே காவல்துறையே நினைப்பாரு காவல்துறை தானே எங்களை கொண்டு வந்து எங்களுடைய தலைவருடைய வாகனத்தை அந்த இடத்துல நிப்பாட்டினாங்க காவல்துறை தானே வேகமா கொண்டு வந்து அந்த இடத்துல நிபாட்டினது அந்த இடத்துல ஏன் அவங்க தான் விட சொல்லணும் அந்த எங்களோட தலைவர் ஏன்னா இவ்வளவு வேகமா எந்த மாவட்டத்தில் இல்லாத அளவுக்கு இந்த மாவட்டத்தில் இவ்வளவு வேகமாக காவல்துறை அனைவரும் சேர்ந்து நம்ம வாகனத்தை இங்க வந்து நிறுத்தி இருக்கிறார்களே அப்படின்னு சொல்லி தான் மேல ஏரியோடு நன்றி சொன்னால் அதற்கு பின்னால் என்ன நடந்துச்சுன்னு நீங்க எல்லாம் இல்ல கண்டிப்பா அது சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் சம்பந்தப்பட்ட அறிவிப்புகள் அறிக்கைகள் கண்டிப்பாக வரும் இப்ப நிர்வாக கூட்டம் இப்பதான் முடிவடைந்திருக்கு நிறைய முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு தலைவருடைய ஒப்புதலுக்கு பின்னர் கண்டிப்பா புகைப்படங்கள் எதுவுமே வெளியாகல இல்ல அது தனிப்பட்ட சந்திப்பு கண்டிப்பாக அவசியமே எங்களுக்கு கிடையாது ஏன்னா மக்கள் வந்து இப்ப வரைக்கும் இப்ப வரைக்கும் நாற்பத்தி ஒரு பேரும் வந்து எங்களோட இருக்காங்க அதனால நாங்க அனைத்து மக்களும் இருக்காங்க அவங்களுடைய மரணங்களை வைத்து நாங்க பேசியோ பொலிட்டிசைஸ் பண்ணியோ பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது மக்கள் எங்களோட இருக்காங்க அதனால சதவீதம்

பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்